பள்ளி விடுமுறை மற்றும் மலேசிய தின விடுமுறையை ஒட்டி இவ்வார இறுதியில் பிளஸ் நெடுஞ்சாலைகளில் வாகனங்களின் எண்ணிக்கை ஒரு நாளைக்கு 2.2 மில்லியன் வரை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்றும் நாளையும் பின்னர் மக்கள் சொந்த ஊரிலிருந்து திரும்புவர் என எதிர்பார்க்கப்படும் செப்டம்பர் 19, 20ஆம் தேதிகளிலும் அந்த நிலை காணப்படலாம். இந்த 4 உச்ச நாட்களிலும் பயணம் செய்பவர்கள் பிளஸ் செயலியில் தனது டிஜிட்டல் பயண நேர ஆலோசனை அட்டவணையான my plus TTAவை சரிபார்க்குமாறு அந்த நிறுவனம் கேட்டுக்கொண்டது. அண்மைய மேம்படுத்தலுக்கு பிறகு முன்பு போல் வெறும் பண்டிகை காலங்களில் மட்டுமல்லாமல் போக்குவரத்து உச்சத்தில் இருக்கும் மற்ற நாட்களிலும் இந்த my plus TTA அட்டவணை பயன்பாட்டில் இருக்கும். பிளஸ் மற்றும் LBT 2 நெடுஞ்சாலைகளில் வாகன ஓட்டிகள் தங்கள் பயணங்களை ஆக்கப்பூர்வமாக திட்டமிட இது உதவி புரியும். இதன் மூலம் நெடுஞ்சாலை போக்குவரத்து சுமூகமாகும் என்பதுடன் மக்களுக்கு நல்ல பயண அனுபவத்தை கொடுக்கும் என பிளஸ் நம்பிக்கை தெரிவித்தது. மலேசிய தினம் செவ்வாய்க்கிழமை வருவதால் நடுவில் திங்கட்கிழமையும் சிறப்பு பொது விடுமுறையாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதனால் நாளை சனிக்கிழமை தொடங்கி 4 நாட்கள் நீண்ட விடுமுறையை மலேசியர்கள் பெறுகின்றனர். நேற்று பிற்பகல் தொடங்கி இடைவிடாமல் பெய்த மழையால் ஜோஹர் பாரு சுல்தானா அமீனா மருத்துவமனை வளாகம் திடீர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. மாலை 6:30 மணி வரை பெய்த மழையால் தாழ்வான கட்டிடங்களில் வெள்ள நீர் புகுந்தோடியது. 5 மணி வாக்கில் கணுக்கால் அளவுக்கு வெள்ள நீர் புகுந்து விட்டதை வைரலான வீடியோக்களில் காண முடிந்தது. லீலி கட்டிடத்தில் மருத்துவ உபகரணங்களையும் மோட்டார் சைக்கிள்கள் போன்றவற்றையும் பணியாளர்கள் பாதுகாப்பாக வெளியில் கொண்டு வருவது 25 வினாடி வீடியோவில் தெரிந்தது. தகவல் கிடைத்து சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் லிங் தியான் சுன் அங்கு விரைந்தார். ஜோஹர் பாரு நீர்ப்பாசனம் மற்றும் வடிகால் துறையின் தரவுகளின் அடிப்படையில் நேற்றைய கனமழை நீர் அளவு 70 மில்லி மீட்டருக்கு மேல் பதிவாகியுள்ளது. இதையடுத்து வடிகால் அமைப்பிற்குள் தண்ணீரை நேரடியாக வழித்தடத்தில் கொண்டு வர சாலையோரத்தில் ஒரு சிறிய வடிகால் கட்டுவதற்கு முன்மொழியப்படும் என்றார் அவர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மலேசியாவில் இந்திய நாட்டு வீட்டு பணிப்பெண்கள் ஆட்சேர்ப்பு தொடர்பாக கோலாலம்பூரில் உள்ள இந்திய தூதரகம் அவசர அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. பல இந்திய நாட்டு பெண்கள் குறிப்பாக முகவர்கள் மூலம் சட்டவிரோதமாக மலேசியாவுக்கு கொண்டு வரப்படுவதாகவும் சிலர் விசா இல்லா நுழைவு முறையை தவறாக பயன்படுத்துவதாகவும் தூதரகம் எச்சரித்துள்ளது. இது குடிநுழைவு சட்டங்களையும் வேலைவாய்ப்பு விதிகளையும் மீறுவதாகும். சட்டப்படி மலேசியாவில் வேலைக்கு வர விரும்பும் இந்தியர்கள் விசா வித் ரெஃபரன்ஸ் எடுத்து அதை பின்னர் டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் விசிட் பாஸ், அதாவது தற்காலிக வேலை பெர்மிட் அனுமதியாக மாற்ற வேண்டும். தவிர ஆட்சேர்ப்பு நடவடிக்கையும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 9 நிறுவனங்கள் மூலமே செய்ய முடியும். அவற்றில் கேரளாவின் நோர்கா ரூட்ஸ், தமிழகத்தின் OMCL மற்றும் தெலுங்கானாவின் தாம்காம் உள்ளிட்டவை அடங்கும். முக்கியமாக 30 வயதுக்கு குறைவான பெண்கள் அல்லது ECR கடப்பிதழ் வைத்துள்ளவர்கள் வெளிநாட்டு வீட்டு பணியாளர்களாக அனுப்பப்படக்கூடாது எனவும் இந்திய அரசு மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்திய மலேசிய அரசாங்கங்கள் 2024 ஆகஸ்ட் 20ஆம் தேதி கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தின்படி தொழிலாளர்களின் பாதுகாப்பு, நலன் மற்றும் சுரண்டலிலிருந்து காப்பதற்கான பொறுப்பு இரு அரசாங்கங்களுக்கும் உள்ளது. இந்த நிலையில் இந்திய நாட்டு பெண்களை வேலைக்கு தருவிக்கும் மலேசிய முதலாளிகள் இ-மைக்ரேட் முறையை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் இந்திய தூதரகம் வலியுறுத்தியது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 16 இருந்து 21 செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home deco அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
காப்பார் கம்புங் பிறப்பாட் காப்பார் ஜான் கிம்பாஸ்கிரி சாலையோரத்தில் உடலில் பல்வேறு காயங்களுடன் ஒரு ஆடவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை 3:30 மணிக்கு அது குறித்து தகவல் கிடைத்ததாக வடகிள்ளான் மாவட்ட போலீஸ் தலைவர் எஸ் விஜயராவ் தெரிவித்தார். உள்ளூரைச் சேர்ந்த 33 வயது அந்த நபர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து கொலை விசாரணை திறக்கப்பட்டுள்ளதாக விஜயராவ் சொன்னார். நேற்று முன்தினம் இரவு முதல் சம்பவ இடத்தில் காருக்கு வெளியே ஒரு ஆடவர் பேச்சு மூச்சின்றி இரத்த வெள்ளத்தில் கிடப்பதாக முன்னதாக ஃபேஸ்புக்கில் செய்தி வைரலானது.
ஏயோன் பிக் சூபாங் ஜெயா சிலாங்கூரில் 10 14 செப்டம்பர் வரை GM Indians வழங்கும் Selangor global mega Deepavali expo. Deepavali களை கட்டுது, ஷாப்பிங் மேளா தொடங்குது. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட் சேல், லட்சக்கணக்கான பொருட்கள். ஃபுட் ஃபெஸ்டிவலில் விதவிதமான ருசியான வைரல் ஃபுட்ஸ் காத்திருக்கு. தீபாவளிக்கு ஸ்பெஷல் லேட்டஸ்ட் டிசைன்கள், ஆக்சசரிஸ் முதல் பலகாரங்கள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில். ஏயோன் பிக் சுபாங் ஜெயாவுக்கு வாங்க, தீபாவளி ஷாப்பிங் செய்யுங்க.
ஷாலாமில் நடந்துள்ள அதிர்ச்சியளிக்கும் ஒரு சம்பவத்தில் 13 வயது சிறுவன் பள்ளிக்கு செல்லாமல் இருக்க தன்னை கடத்த முயன்றார்கள் என்று பொய்யான புகார் கொடுத்தது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பள்ளி செல்லும் வழியில் தன்னை கடத்த முயற்சி நடந்ததாக தந்தை மூலம் முன்னதாக அவன் போலீசில் புகார் செய்தான். ஆனால் விசாரணையின் போது போலீஸ் சற்று அதட்டி கேட்டதில் உண்மை வெளியானது. அதாவது பள்ளிக்கு செல்வதற்கு முன் தனது காலணி பூனையின் மலக்கழிவால் அழுக்கானதால் தந்தையிடம் திட்டு வாங்காமல் இருக்க இந்த நாடகத்தை அரங்கேற்றியதை அவன் ஒப்புக்கொண்டான். எனினும் அவன் மீது நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை. மாறாக அவனுக்கும் அவனது தந்தைக்கும் போலீசார் கடுமையான எச்சரிக்கை விடுத்தனர். பின்னர் தந்தை ஏற்கனவே செய்த புகாரை திரும்ப பெற்றார். பொய் புகார் கொடுப்பது குற்றம். அதற்கு குற்றவியல் சட்டத்தின் கீழ் அதிகபட்சம் 6 மாத சிறை, 2000 ரிங்கிட் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் எனவும் இவ்வேளையில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு கிடையவே கிடையாது என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு திட்டவட்டமாக கூறியுள்ளார். பாலஸ்தீன அரசே இருக்காது என்ற எங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றப் போகிறோம். இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது என்றார் அவர். மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்ற திட்டத்தின் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தான நிகழ்ச்சியில் அவர் அவ்வாறு சூளுரைத்தார். சுமார் 12 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான E1 எனப்படும் நிலப்பகுதியில் அக்குடியேற்றத்தை கட்டமைப்பதற்கான திட்டத்தை இஸ்ரேல் நீண்ட காலமாக முன்னெடுத்து வந்தாலும் அனைத்துலக எதிர்ப்புகளால் அது பல ஆண்டுகளாக நின்றுவிட்டது. தற்போது அங்கு 3400 வீடுகளை கட்டும் திட்டத்தோடு இந்த குடியேற்றத்தை நெத்தன்யாகு முடுக்கிவிட்டுள்ளார். இவ்வேளையில் இஸ்ரேலின் இந்த அட்டூழியங்களுக்கு எதிராக உலக நாடுகள் ஒருமித்த குரலில் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என பிரதமர் டாக்டர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். காசா மற்றும் இதர நாடுகளை இஷ்டத்துக்கு தாக்கி வரும் இஸ்ரேலின் கொட்டத்தை அடக்கியே தீர வேண்டும் என பாலஸ்தீனர்களின் உரிமைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருபவருமான அன்வார் சொன்னார். ஒற்றை நாட்டின் கர்வத்தால் உலகமே அல்லல் படுவதாக அவர் சாடினார். ஏற்கனவே காசாவை உருக்குலைய செய்துள்ள இஸ்ரேலிய ராணுவம் இவ்வார தொடக்கத்தில் காட்டார் நாட்டில் தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.